தமிழ் கவிதை தான் எழுத எனக்கு ஆசை வந்தது. நான் கவி தமிழ் எழுத்துக்கள் கூட தெரியாமல் இருந்து நான் எழுதியதில் நான் ஒரு கவிதை ஒரு கவிதை போல, கவிதைன்னு நான் சொல்ல மாட்டேன், கவிதை போலானது ஒன்று எழுதி தினகரன் வாரமஞ்சரிக்கு அனுப்பிவிட்டேன். ஏதோ அருமையாக இருந்துச்சு. நான் அப்புறம் போய் பார்த்தேன்னா என் கவிதைகள் கவிதை அந்த வாரமஞ்சரியில் இருக்கு. அப்புறம் இந்த அதுக்கு எனக்கு தமிழ் கவிதை மேடைக்கு கை கொடுத்தவர் தான், இந்த உணர்வுகள் என் மனசுல படைத்தவர் தான் விசு கருணாநிதி அவர்கள். அவருக்கு தான், அவரே தான் எனக்கு எழுத நான் எழுத வைத்தது. அதனால அப்படியே எழுதியது சேர்த்து வச்சு குவி குவியலாக இருந்தது இல்லை, சும்மா கைப்பிடி போல் ஒன்று எடுத்து இந்த புத்தகம் ஆக்கியிருக்கு. இதில் உள்ளது மனிதனே. இது பிறகுதான் எனக்கு கவிதையும் தெரியும். தமிழ் தமிழ் மொழி சிறிதாக அறிவு வந்தது பிறகுதான் நான் எழுதுறது கொஞ்சமாக ஒரு அர்த்தம் உள்ளதுன்னு எனக்கு விளங்குது. அதுக்கு பிறகு நான் எழுதியது மனிதத்துவம், மனிதாபிமானம், மனு மனிதன் மனிதனை போல பார்க்கணும், மிருகனாக பார்க்கக்கூடாது. அடு அடுத்தவர்கள் எல்லோரும் மனிதர்களாக பார்க்கணும். இந்த சமுதாயத்தில் எல்லாம் எல்லோரும் ஒற்றுமையான சமுதாயங்களாக, சகோதரத்துவமான சமுதாயங்களாக வாழ வேண்டும் என்ற எண்ணம் தான் எனக்கு உள்ளது. அதில் சாதாரண மனி மனிதர்களின் நோக்கமாக வேண்டியது சமுதாய மற்றவர்களோட அன்பாக, நட்பாக, சகோதரத்துவமாக வாழ்வது. அதுபோல ஒரு கவிஞரின் நோக்கமாக வேண்டியது அந்த சமுதாயங்கள் ஒற்றுமையான சமுதாயங்களாக, சகோதரத்துவமான சமுதாயங்களாக வாழ வைப்பது, வழிகாட்டு வாழ வைப்பதும் வாழ வழிகாட்டுவதும் தான்.